ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பேச்சு துணைக்கு யார் வேண்டுமானாலும் உன்னோடு இருக்கலாம். ஆனால் உன் மனதில் இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் புலம்பி அழுவதற்கு ஒரு நம்பிக்கையான உறவு கிடைப்பது என்பது வரம்தானே. ஆனால் இது போன்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் நம்பிக்கையான உறவு என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் அமைந்து விடாது. நான் உனக்கு அமைத்துக் கொடுக்கிறேன். சீரடியிலிருந்து உனக்கு மாலை அனுப்பி உள்ளேன். நிச்சயம் உனக்கானதை, நீ விரும்பியதை கொடுக்கப் போகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடந்ததை மறுக்க முடியுமா? இல்லை இப்போ நடப்பதைத்தான் தடுக்க முடியுமா? அல்லது இனிமேல் நடக்கப் போவதையும் நிறுத்த முடியுமா? இல்லை. ஆனால் என் பிள்ளையே, அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். நீ ஒவ்வொரு நாளும் விடியலின் போது ஒரு எதிர்பார்ப்பை நினைத்துத்தான் எழுகிறாய். ஆனால் ஒவ்வொரு நாள் முடிவிலும் எதிர்பார்ப்பும் இருக்கும், எதிர்பாராததும் இருக்கும், ஒரு அனுபவத்தையும் தரும். அதுதான் அன்றைய நாள் நீ வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அடையாளம். ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருப்பது இதுதான் வாழ்க்கை. யோசிப்பாய், விட்டு போனவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு ஏக்கம் உன்னோடு இருந்துகிட்டே தானே இருக்கும். எதை புரிய வைத்ததோ இல்லையோ, அந்த தனிமையானது உன்னை எவ்வளவு தூரம் கீழே இறக்கி வைத்திருக்கும் என்பதை உன்னால் உணர முடிகிறது தானே. அந்த தனிமை கூட எப்படி இருந்தது என்று யோசிச்சு பார். சில சூழ்நிலைகள் சட்டென அனாதை உணர்வை உனக்கு தந்திருக்கும். உனக்கு நீதான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. வழிகள் நிறைந்த வாழ்க்கை தான் உனக்கு விதிக்கப்பட்டது, வாழ்ந்துதான் ஆகணும். அதனால் தான் என் பிள்ளைக்கு சீரடியில் இருந்து மாலையை கொண்டு வந்துள்ளேன். நீ விரும்பியது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று. வாழும் வாழ்க்கை ஒரு வரம். அந்த வரமானது நல்ல உறவு உன்னிடத்தில் வர வேண்டும். பணம் பத்தும் செய்யும், உனக்கு தெரியும் தானே. ஆனால் பாசம் வச்சா அது உன்னை வச்சு செஞ்சுவிடும். பார்த்திருந்துக்கும். நீ அப்போது நேசித்த ஒருவர் உன்னை காயப்படுத்தி சென்று விட்டார். அதனால் ஏற்படும் வலி மரணத்திலும் கொடியதாக இருந்தது தானே. ஆனால் இனிமேல் வரப்போகும் உறவு தக்க வச்சிக்கோ, நல்லபடியாக விட்டு கொடுத்து வாழ்ந்துவிடு.
நல்ல குணம் இருக்கணும். நல்ல குணம் இருப்பவனுக்குத்தான் கடவுளிடத்தில் முதல் மரியாதை என்பதை மறந்து விடாதே. பணம் இருப்பவனுக்கு கோவிலில் முதல் மரியாதை, சிறப்பு தரிசனம் என்று இருக்கும். ஆனால் நல்ல குணத்திற்கு கடவுளிடத்திலிருந்தே முதல் மரியாதை இருக்கும். உன் மனம் விரும்பினால் மட்டும்தான் வாழ்க்கையை ரசித்து வாழ முடியும். எல்லா நல்ல குணமும் உன்னிடத்தில் இருக்கிறது. அந்த நல்ல குணத்தை நல்லவர்களிடம் மட்டும் காட்டு. தேவைகள் தீர்ந்த பின் தான் மனிதர்கள் மிருகங்கள் ஆகிறார்களா என்று கூட நீ தெரிந்து கொள்கிறாய். அதனால் தான் பார்த்து பழகு என்று சொல்கிறேன். விவரம் தெரிய தெரியத்தானே உனக்கு எல்லாம் புரிகிறது, இந்த உலகத்தில் வாழ்வது எவ்வளவு கடினமானது என்று. உண்மையானவர்களுக்கு நேர்மையானவர்களுக்கு யாரையும் ஏமாற்ற தெரியாது. அவர்களுடைய யோசனை எப்போதும் நியாயமானதாகத்தான் இருக்கும். தங்கமே, உன் இதயம் கல்லாக இருக்கக்கூடாது, மெழுகாகவும் இருக்கக்கூடாது. உறுதிக்கும் உருளுவதற்கும் பெயர் போன இரும்பாக நீ இருக்கணும். நீ இரும்பாக இருந்துதான் ஒரு சில இடத்தில் வாழ்க்கை வாழ முடியும். உன்னால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு. சிதறம் என்பதற்காக தேங்காயை உடைக்காமல் இருந்தால் கடைசியில் அழுகல் தான் மிஞ்சும். உறவுகள் சிதறம் என்பதற்காக சில விஷயங்களை உடைத்து பேசாமல் இருந்தால் கடைசியில் அழுகைதான் மிச்சமாக இருக்கும். நீ விரும்பிச் செல்லும் எல்லா பாதைகளும் உனக்கு மகிழ்ச்சி தராது. சில பாதைகள் உனக்கு சோதனைகளையும் வலிகளையும் கொடுக்கலாம். நீ தேடிச் செல்லும் சில உறவுகள் கூட அப்படித்தான். நல்ல உறவை பக்கத்தில் வச்சுக்கோ. மற்றவங்களோட நன்மை கருதி விரோதி ஆவதை விட சுயநலமாக இருந்துவிட்டு செல்வதுதான் வாழ்க்கையில் எவ்வளவோ மேல் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நினைவும் மறதியும் கலந்ததுதான் வாழ்க்கை. நினைவு என்பது கடவுள் கொடுத்த சாபம், மறதி என்பது கடவுள் கொடுத்த வரம். இது இரண்டும் கலந்ததுதான் உன்னுடைய வாழ்க்கை. உன் பிரிவு மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இயல்பாக இருக்க முடிந்தால் அந்த பிரிவு நிரந்தரமாக இருப்பது நல்லது தானே. ஏன் அதை பெரிதுபடுத்துகிறாய்? வேண்டாம், வந்துவிடு. உன் எதிரி பொய் சொல்கிறான் தெரிகிறது. பொய் சொல்லுங்கடா, பிரச்சனை இல்லை. ஆனால் எதிரே இருப்பவன் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு பொய் சொல்லாதே அப்படின்னு நீ உன் எதிராளியிடம் சொல்லி பறையினால் பொய் பேசியே உன்னை வாயில் வார்த்தை பண்ணி கொண்டிருக்கிறான். பொய்களை மட்டும் காரணம் கேட்காமல் நம்பிவிடுகிறார்கள். உண்மைகளை நிரூபிப்பதற்குத்தான் ஆதாரம் கேட்கிறார்கள். என் செல்வமே, நீ வாழும்போது வாழ்த்தப்படும் போது உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகுது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்லவற்றை செய்துவிடு.
உன் வாழ்க்கையில் அழகானவர்களை தேடி போகாதே, அன்பானவர்களை தேடி போ. ஏன்னா அழகு எப்பவும் இருக்கும். இருக்குமா? இருக்காது. ஆனால் அன்பு நீ இறக்கும் காலம் வரை இருக்கும். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவர்களை நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே, உதாசீனப்படுத்தி விடாதே, தட்டி சென்று விடாதே, தள்ளி சென்று விடாதே. ஏன்னா ஒரு நாள் நட்சத்திரங்களை எண்ணும் போது நிலாவை இழந்திருப்பதை நிச்சயமாக உணர்வாய். மனம் விட்டு பேசிவிட்டால் தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. ஆனால் யார் முதலில் பேசுவது என்ற ஆணவத்திலேயே இங்கு நிறைய உறவுகள் பிரிந்து கொண்டிருக்கிறது. உண்மைதானே தங்கமே? இப்போது நீ வாழும் காலகட்டத்தில் பலரும் அவர்களுக்குள் மறைமுகமாக மனப்போராட்டத்தில் இருக்கிறார்கள். இல்லை என்று சொல் பார்க்கலாம். எல்லோருக்கும் மனப்போராட்டங்கள் இருக்கிறது, எல்லோருக்கும் மனக்கஷ்டங்கள் இருக்கிறது. அவர்களின் கஷ்டங்கள் நமக்கு தெரியாது. எனவே எல்லோர் மீதும் கருணை காட்டி வாழ்ந்துவிடு. உன்னை பற்றி யாரும் தப்பாக மற்றவங்களிடம் சொன்னாலோ அல்லது எல்லாம் தெரிந்தது போல் அவச்சொல் சொன்னாலோ கவலைப்படாதே. ஏன்னா நாய் தனக்கு தெரியாதவர்களை பார்த்து குரைத்து கொண்டே தான் இருக்கும். நினைவில் வச்சுக்கோ. இல்லாதவர்களுக்கு லட்சியம் மட்டும்தான் பார்க்கப்படும். நீ செல்லும் கடினமான பாதை தான் அழகான இடங்களுக்கான வழி. அதனால் அந்த கடினமான பாதையில் செல். கடினமான பாதையில் செல்ல செல்ல பூக்கள் போன்ற மிருதுவான பாதை உனக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்பணும். அப்படி நம்பினால்தான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். உன் பலத்தை நம்பு, பயத்தை நம்பாதே. நீ விடியலை நீ கண்டால் விடியல் உன்னை காணும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.